ஹாய் ஆல், இன்றைக்கி நம்ம ரோட் சைட் ஸ்டைல் தக்காளி pudina chutney தான் செய்ய போகிறோம். குயிக்காக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பேன் சூடானதும் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக பூண்டு, அப்புறமா 2 கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு 5-6 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனதும் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து மூடி வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இதையும் ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தாராளமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. ஸோ அவ்வளோதான், நம்மளோட ரோட் சைட் ஸ்டைல் தக்காளி pudina chutney ரெடி ஆகிடுச்சு.